கரூர் துயர சம்பவம் தொடர்பாக கைதான தவெக நிர்வாகி மதியழகனை காவலில் எடுத்து விசாரிக்க மனு அளிக்கப்பட்டுள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அஜித்குமார் வழங்க கேட்கலாம். அஜித்குமார், தற்போது மதியழகனை விசாரிப்பதற்கு நீதிமன்றத்தில் காவலில் எடுக்க மனு அளிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். கரூர் வேலுச்சாமிபுரத்தில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி தவெக தலைவர் விஜய் மக்கள் சந்திப்பு பரப்புரைக்காக வருகை தந்திருந்தார். அப்பொழுது பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த பொழுது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நூறுக்கு மேற்பட்டோர் மூச்சு திணறல் ஏற்பட்டு மயங்கி விழுந்தனர். அதில் சம்பவ இடத்திலேயே நாற்பத்தி ஏழு பேர் உயிரிழந்தனர். இதனையொட்டி கரூர் நகர காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்ய பதிவு செய்யப்பட்டு இது சம்பந்தமாக இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளரான கரூர் மாவட்ட கரூர் மேற்கு மாவட்ட தவெக செயலாளர் மதியழகன் மீதும் மற்றும் நகர செயலாளர் பவுன்ராஜ் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். நீதிபதி பரத்குமார் இந்த வழக்கினை விசாரித்து மதியழகன் மற்றும் பவுன்ராஜ் இருவருக்கும் போலீஸ் அதாவது நீதிமன்ற காவல் பதினைந்து நாள் உத்தரவிட்டு திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்நிலையில் இன்று கரூர் மேற்கு மாவட்ட தவெக செயலாளர் மதியழகனை கரூர் நீதிமன்றத்திற்கு போலீசார் வரவழைத்து நீதிமன்ற அதாவது நீதிபதி பரத்குமார் முன்னிலையில் ஆஜர்படுத்தியுள்ளனர். தற்பொழுது கரூர் நகர காவல் நிலையம் சார்பில் மதியழகனை விசாரிக்க வேண்டும் என போலீசார் வந்து மனு அப்பீல் அப்பீல் செய்துள்ளனர். தங்கள் கஸ்டடிக்கு வேண்டும் என மனு அப்பீல் செய்துள்ளனர். இது குறித்து பரத்குமார் தொடர்ந்து இரு தரப்பிலும் விசாரித்து வருகிறார். ராம்குமார்.
அஜித்குமார், தகவலுக்கு நன்றி. கரூர் துயர சம்பவம் தொடர்பாக கைதான தவெக நிர்வாகி மதியழகனை காவலில் எடுத்து விசாரிக்க மனு அளிக்கப்பட்டுள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அஜித்குமார் வழங்க கேட்கலாம். அஜித்குமார், தற்போது மதியழகனை விசாரிப்பதற்கு நீதிமன்றத்தில் காவலில் எடுக்க மனு அளிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். கரூர் வேலுச்சாமிபுரத்தில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி தவெக தலைவர் விஜய் மக்கள் சந்திப்பு பரப்புரைக்காக வருகை தந்திருந்தார். அப்பொழுது பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த பொழுது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நூறுக்கு மேற்பட்டோர் மூச்சு திணறல் ஏற்பட்டு மயங்கி விழுந்தனர். அதில் சம்பவ இடத்திலேயே நாற்பத்தி ஏழு பேர் உயிரிழந்தனர். இதனையொட்டி கரூர் நகர காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்ய பதிவு செய்யப்பட்டு இது சம்பந்தமாக இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளரான கரூர் மாவட்ட கரூர் மேற்கு மாவட்ட தவெக செயலாளர் மதியழகன் மீதும் மற்றும் நகர செயலாளர் பவுன்ராஜ் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். நீதிபதி பரத்குமார் இந்த வழக்கினை விசாரித்து மதியழகன் மற்றும் பவுன்ராஜ் இருவருக்கும் போலீஸ் அதாவது நீதிமன்ற காவல் பதினைந்து நாள் உத்தரவிட்டு திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்நிலையில் இன்று கரூர் மேற்கு மாவட்ட தவெக செயலாளர் மதியழகனை கரூர் நீதிமன்றத்திற்கு போலீசார் வரவழைத்து நீதிமன்ற அதாவது நீதிபதி பரத்குமார் முன்னிலையில் ஆஜர்படுத்தியுள்ளனர். தற்பொழுது கரூர் நகர காவல் நிலையம் சார்பில் மதியழகனை விசாரிக்க வேண்டும் என போலீசார் வந்து மனு அப்பீல் அப்பீல் செய்துள்ளனர். தங்கள் கஸ்டடிக்கு வேண்டும் என மனு அப்பீல் செய்துள்ளனர். இது குறித்து பரத்குமார் தொடர்ந்து இரு தரப்பிலும் விசாரித்து வருகிறார். ராம்குமார்.
அஜித்குமார், தகவலுக்கு நன்றி.